நாம வாழ்கிற வாழ்க்கையில அடுத்தவர்களுக்காக கொஞ்சமாவது வாழணுமா? இந்த கேள்வி நிறைய பேரோட மனதுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா சில விஷயங்களால அடுத்தவங்களுக்காக வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனா அடுத்தவர்களுக்காக வாழும் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கத்தான் செய்யுது. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி பற்றிய கதை தான் இந்த கதை. ஒரு பாலைவனத்துல ஒரு மனிதன் பயணம் செஞ்சிட்டு வந்தான். அவன்கிட்ட இருந்த தண்ணீரை கடைசி சொட்டு தீரும் வரை அவன் குடித்து விட்டான். எனவே கடுமையான தாகம் அவனுக்கு ஏற்பட்டது. பாலைவனத்தோட வெப்பம் அவனை முற்றிலும் சோர்வடைய செய்தது. அவன் மனம் முழுவதும் தண்ணீரை மட்டும்தான் நினைத்தது. தான் நடக்கிற ஒவ்வொரு அடியும் ஒரு யுகமாக இருந்த அவனுக்கு தூரத்தில் ஒரு குடிசை தெரிந்தது. கடவுளை நேரில் பார்த்த பக்தன் போல வேகமாக அந்த குடிசை நோக்கி நடந்தான். ஒரு வழியாக குடிசையை அடைந்த அவனுக்கு இரண்டு விஷயங்கள் அவன் கண்களில் தெரிந்தது. ஒன்று ஒரு குவளை நிமிர தண்ணீர், மற்றொன்று அந்த குவளைக்கு அருகில் ஒரு குழாய். மேலும் அந்த குழாயை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு துருப்புச் சீட்டு ஒன்றும் இருந்தது. அந்த துருப்புச் சீட்டில் குழாயை பயன்படுத்த குவளையில் இருக்கும் தண்ணீரை முற்றிலுமாக குழாயில் ஊற்ற வேண்டும், பின் குழாயை அடிக்க வேண்டும் என்று எழுதியிருந்தது. மேலும் அந்த துருப்புச் சீட்டில் உங்கள் பின் வருபவர்களுக்கும் தண்ணீர் கிடைக்கும் விதமாக குவளையில் தண்ணீர் பிடித்து வையுங்கள் என்றும் எழுதியிருந்தது. குழாய் மிகவும் பழையதாக இருந்ததால் அவனுக்கு ஒரு பயம் ஏற்பட்டது. குவளையில் இருக்கும் தண்ணீரை குழாயில் ஊற்றி அடிக்கும் போது தண்ணீர் வரவில்லை என்றால் குவளையில் இருக்கும் தண்ணீரும் வீணாகி விடுமே என்ற பயம் அவனுக்கு ஏற்பட்டது. இதனால் குவளையில் உள்ள தண்ணீரை குடித்துவிட்டு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றியது. குவளையில் உள்ள தண்ணீரை குடிப்பதுதான் புத்திசாலித்தனம். தண்ணீரை குடித்து உயிர் பிழைக்கப் போகிறாயா, இல்லை சாகப் போகிறாயா என்றது அவனின் அறிவு. குவளையில் உள்ள தண்ணீரை நீ குடித்து விட்டால் உனக்கு அடுத்து வருபவர்களுக்கு எப்படி இந்த பாலைவனத்தில் தண்ணீர் கிடைக்கும்? அவர்கள் தண்ணீர் இல்லாமல் இறந்து விடுவார்களே என்றது அவனின் மனது. இப்படி அவன் மனதுக்கும் அறிவுக்கும் சண்டை நிகழ்ந்தது. மனது சொல்வதை கேட்பதா, அறிவு சொல்வதை கேட்பதா என பல குழப்பத்தில் இருந்தான் அவன். ஆனது ஆகட்டும், நான் இறந்தால் விதி, நான் மற்றவர்களை கொன்றால் அது சதி என்ற எண்ணத்தில் குவளையில் இருந்த தண்ணீரை குழாயில் ஊற்றி குழாயை இயக்க ஆரம்பித்தான்.
குழாயில் தண்ணீர் பெருக்கெடுத்தது. முடியும் அளவுக்கு தண்ணீரை குடித்தான். பிறகு குவளையில் தண்ணீரை பிடித்து வைத்துவிட்டு அங்கிருந்து சென்றான். தாகம் தணிந்தது, மனம் நிறைந்தது. இந்த கதை போலதான் நாமும் நம் அவசியமான காலத்தில் அனுபவிப்பதை பிறருக்கும் அதை பயன்படும்படி விட்டுவிட்டு போக வேண்டும். எந்த ஒரு நன்மையும் நம்முடன் நின்று விடக்கூடாது. அடுத்தவர் எக்கேடு கெட்டாலும் நமக்கென்ன என்ற அலட்சியம் நம்மில் பலரிடம் மேலோங்கி உள்ளது. யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெறுக என்ற மனநிலையில் ஒவ்வொருவரும் இருந்தால் இந்த உலகம் என்றும் இன்பமயமாகிவிடும். எனவே அடுத்தவர்களுக்காக சிறிதேனும் வாழ முயற்சிப்போம். உலகம் இன்பமாகட்டும். இது மாதிரி அற்புதமான கதைகளுக்கு நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.